சாஃபினாத்துல் ஜியாத், அதாவது பயிற்சி பெற்ற உயர் ரக குதிரைகள் அவருக்கு முன்னே மாலை நேரத்தில் காட்சி அளித்த போது அது நிறுத்தப்பட்டு முடிவில அது அவை திரைமறைவுக்கு கொண்டு போனது பிறகு எனது இறைவனை நினைக்காமல், எனது இறைவனை நான் நினைவு கூறாமல் இந்த பொருளை நான் விரும்பிவிட்டேன். இன்னி அஹ்பப்து ஹுப்பல் கைரி அன் திக்ரி ரப்பி ஹத்தா தவாரத் பில் ஹிஜாப். நான் இதை அல்லாஹ்வை நினைக்காமல் இந்த நல்ல பொருளை நான் விரும்பிவிட்டேன் என்று சொன்னார்கள். பிறகு சொன்னார்கள், ருத்தூஹா அலைய ஃபதஃபிக மஸ்ஹம் பிசூகி வல் அனாக், அவற்றை என்னிடம் மீண்டும் கொண்டு வாருங்கள் என்று கூறி அவற்றின் கால்களையும் கழுத்துகளையும் தடவி கொடுத்தார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த வசனத்துல சொல்றான். இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் கூட அசருடைய தொழுகையை இந்த மாதிரியான குதிரைகள் அவர்களை பாராமுகமாக ஆக்கிவிட்டது. அதற்காக கவலைப்பட்டார்கள். தங்களிடத்தில் இருந்த அந்த குதிரையும் கூட அறுத்தார்கள் என்ற குறிப்பையும் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அசருடைய தொழுகையின் சிறப்புகளில் இன்னொன்று என்னவென்றால், இது அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான தொழுகை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வானவர்கள் அசருடைய தொழுகையிலும் ஃபஜ்ருடைய தொழுகையிலும் தான் அடியார்களிடத்திலே ஒன்றிணைகிறார்கள். தொழும்போது வந்து இறங்குகிறார்கள். இருக்கின்ற வானவர்கள் அவர்கள் மேலே ஏறி அல்லாஹ்விடத்திலே செல்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மிடமிருந்து சென்ற வானவர்களை நோக்கி கேட்பானாம், கைஃப தரக்தும் இபாதி, வானவர்களே எனது அடியார்களை எந்த நிலையில் நீங்கள் விட்டு வைத்து வந்தீர்கள் என்று கேட்பானாம். அதற்கு அந்த வானவர்கள் சொல்வார்களாம், ஃபயகூலூன் தரக்னாஹும் வஹும் யுஸல்லூன், அவர்கள் தொழுத நிலையில் அவர்களை நான் விட்டு வந்தேன் என்று சொல்வார்களாம். இன்னும் சொல்வார்களாம், வஅத்தைனாஹும் வஹும் யுஸல்லூன், அவர்கள் தொழுகின்ற சமயத்தில் அவர்களிடத்தே நாங்கள் வந்தோம், அவர்களை அந்த நிலையிலே நாங்கள் விட்டு வைத்து விட்டு வந்தோம் என்றும் சொல்வார்களாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்ப வானவர்கள் ஷிஃப்ட் மாறக்கூடிய அந்த நேரம் அசர் தொழுகையினுடைய நேரம், ஃபஜ்ர் தொழுகையினுடைய நேரம். அந்த நேரத்தில் தான் வானவர்கள் மாறுவார்கள். நம்மிடம் இருக்கின்ற வானவர்கள் மாறுவார்கள், புதிய வானவர்கள் வருவார்கள். அல்லாஹ் விசாரிப்பான் நம்மை பற்றி, என் அடியார்களை எந்த நேரத்தில் விட்டு வைத்து விட்டீர்கள் என்று கேட்கும் போது அவர்கள் தொழுத நேரத்திலே சென்றோம், அவர்கள் தொழுகை இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் அவர்களை விட்டு வந்தோம் என்று சொல்வார்கள். எனவே தொழுகை என்பது அல்லாஹ்விடத்தில், குறிப்பாக அசருடைய நேரம் அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான நேரம் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில இடம்பெற்றுள்ளது.
அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அசர் தொழுகையினுடைய அடுத்த சிறப்புகளில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இரண்டு கூலிகள் கிடைக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ பஸ்ரா அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெற்றுள்ளது. ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தொழ வைத்தார்கள். தொழ வைத்ததற்கு பின்னால் சொன்னார்கள், இன்ன ஹாதிஹி ஸலா உரிதத் அலா மன் கான கபலக்கும் ஃபலையஊஹா ஃபமன் ஹாஃபஸ அலைஹா கான லஹு அஜ்ருஹு மர்ரத்தைன். சொன்னார்கள், இந்த தொழுகை உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயத்திற்கும் எடுத்து காட்டப்பட்டிருக்கிறது, ஆனால் அவர்கள் அதனை வீணடித்து விட்டார்கள். எனவே எவர் ஒருவர் இந்த தொழுகையை பேணி பாதுகாக்கிறாரோ அவருடைய கூலி இரண்டு மடங்கு, அதாவது இரண்டாக கொடுக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸை முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கிறார். அப்ப அசருடைய தொழுகையை ஒருவர் நிறைவேற்றினால் அவருடைய கூலி இரண்டு மடங்காக இருக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அசர் தொழுகையினுடைய மற்றொரு சிறப்பை நாம் பார்ப்போம். அதாவது இந்த அசர் தொழுகையை நாம் விட்டு வைத்து விட்டால் நம்முடைய அமல் அழிந்துவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது போன்று வேற எந்த தொழுகைக்கும் சொல்லப்படவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, அபுல் மலீஹ் அல் மதனி அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், நீங்கள் தொழுகை நீங்க அவசரப்படுத்தி தொழுவுங்கள். ஏனென்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் தரக்க ஸலாத்தல் அஸ்ரி ஹபித.